ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் மலரக்கா எங்கே கிளம்பிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பாப்பாவுக்கு ஓணம் பண்டிகை வருது இல்லையா, அதுக்கு வந்து சேரீ எடுக்க சொல்லி அவங்க காலேஜில் சொல்லியிருக்காங்க. அதுக்காக என்ன பண்ணிட்டா, திடீர்னு சேரீ வியாழக்கிழமை ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க போல். ஆனால் ஓணம் பண்டிகை வெள்ளிக்கிழமை வருதாம். அதனால் நேற்றே பாப்பா ஃபோன் பண்ணிட்டா, காலேஜிலேருந்தே மெசேஜ் விட்ருந்தா. சரின்னு டக்குன்னு நானும் பொன்தமிழ் ஸ்டோரிஸில் லைவ் போட்டுக்கிட்டு இருந்தேன்னா வரவும் டக்குன்னு நானும் கிளம்பிட்டேன். லைவை முடிச்சுட்டு லைவ் ஓடிட்டு இருந்துச்சு, மக்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் என்ன பண்ணுறது, என்றைக்கோ ஒரு நாள் இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருப்பாங்க வியூஸு. எனக்கு சோதனை, என்ன பண்ணுறது, என் மக க டக்குன்னு கிளம்பணுன்னு சொல்லிட்டு ஒரு மூணு மணி வரையும் போட்டேன் லைவ். ஒரு மணிக்கு போட்டவ மூணு மணி வரையும் போட்டு கிளம்பிட்டேன். கிளம்பி லைவை கட் பண்ணவே எனக்கு மனசு இல்லை. இருந்தாலும் என்ன பண்ணுறது, பாப்பா பஸ் ஸ்டாப்பில் நிற்பாளேன்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கிளம்பிட்டு ப வீடை பூட்டிட்டு கீழே இறங்கி வந்துட்டேன். பார்த்தா எங்கள் பாப்பா ஃபோன் பண்ணுறா, இல்லைம்மா நான் வீட்டுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிக்கிறேம்மா. சரி போன்னு சொல்லிட்டு திருப்பி மாடி ஏறலை ஃப்ரெண்ட்ஸ், படியிலே உட்காந்துட்டேன். அங்கனே ஒரு ரெண்டு ரீல்ஸையும் போட்டுட்டு, <laughs> நமக்கு தான் டயம் கிடச்சா போதுமே, டைம் இல்லாதனால எப்படி டைம் கிடைக்குதோ டக்கு டக்குன்னு ரீல்ஸை பொன் தமிழில் வந்து ரீல்ஸ் தான் போடுவேன். ரீல்ஸ் காமெடி பாட்டுலாம் போடுவேன். அதை போட்டு விட்டுறது. பார்த்தீங்கன்னா அப்புறம் எங்கள் பாப்பா வந்துட்டா. ரெண்டு பேரும் கிளம்பி ஆட்டோவுக்கு போனோம். டவுனுக்குள்ளே போவோன்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணது. பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பா சொல்லிட்டா, ரெண்டு ஸ்டாப்பு தள்ளி ஒரு கடை இருக்குது, அந்த கடைக்கு போக மாட்டான். சரி ஆட்டோவில் ஏறு அப்படின்னு போனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சேலை தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓணம்க்கு இது கேரளா சேரீ இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஓணம் பண்டிகை கட்டுறதுக்கு ஒரே ஒரே சேலை வந்து அவ்வளோ பெரிய கடையில் ஒத்த சேலை வச்சுருந்தாங்க. ஆத்தி இதே இது வேணாம்ப்பான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ப்ரௌன் கலர், அது வந்து சேலை சூப்பரு, ஆனால் எங்களுக்கு செட் ஆகாதுல்ல. எங்கள் பாப்பா வந்து ப்யூர் காட்டனு ப்யூர் ஒயிட்டு, அதாவது ஜருகை பார்ட்ரு வச்சுருக்கு பார்த்தீங்களா, ப்ளெயின் சாரீ கேட்குறா. ப்ளைன் சேலை வாங்கி பாவாடை தைச்சி ப்ளவுஸு சால் போடுற மாதிரி மாடலாக. ப்ளவுஸுனால் ப்ளவுஸ் கிடையாது, ஃபுல்லாக அந்த டிஷர்ட் இருக்க மாதிரி ஃபுல்லாக தைச்சிருவாங்க. கை லென்த்தாக வச்சு வெளியில தான் கொடுத்து தைக்க போகிறா. அந்த பிளானில் போனனால அங்கே நாங்கள் பார்த்த சேலை கிடைக்கல. சரின்னு சொல்லிட்டு பழையபடி அங்கனக்குள்ளேயே ஆட்டோ ஏறி ராஜ்மஹால் வந்துட்டோம். ராஜ்மஹாலுக்கு நேராக கீழே வாசலில் இறங்கி கொஞ்சம் தூரம், அது ஒரு கால் மணி நேரம் நடக்கணும். நடந்து அப்படியே ராஜ்மஹால் வந்துட்டோம். ராஜ்மஹாலில் வந்து பார்த்தா நிறைய இருக்குது. ஆனால் எங்கள் பாப்பா வந்து ப்ளைனாக தான் கேட்டுச்சு. மேலே ஒரு கரை, கீழே கரை, அவ்வளோதான். வேறு எந்த டிசைனும் எந்த கலருமே கிடையாது. வெறும் ப்ளெயின் வேட்டி மாதிரி தான் இருந்துச்சு. இந்த பாருங்க, இதுதான் பாப்பாக்கு எடுத்த சேலை. நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்?
என்ன பாப்பா வேட்டி மாதிரி இருக்குன்னு சொன்னேன். ஏம்மா இதாம்மா பியூரு கேரளா சாரியே, நீங்கள் வேறு அப்படின்னு சொல்லிட்டா. சரி ஓகே அப்படின்னு பில்லை கட்டிட்டு அப்படியே வந்தோம். அங்கனக்குள்ளே ஒரு பிள்ளையார் வைப்பாங்க தெரியுமா? ராஜ்மஹால் கடைக்கு போயிருக்கவங்க எல்லாத்துக்குமே தெரியும். முன்னாடி ஒரு பிள்ளையார் வச்சுருப்பாங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எப்போ போனாலும் பிள்ளையார்கிட்ட நின்று ஒரு ஸ்டில்லை போட்டுருவேன். <laughs> பார்த்தீங்களா, நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? எனக்கு ராஜ்மஹால் சேலை கடையில் தான் நான் நிறைய சாரீ எடுத்திருக்கேன். என்கிட்ட இருக்க சாரீ பூரா ராஜ்மஹால் தான். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ராஜ்மஹாலில் தான் எடுப்பேன் எப்பயுமே. அப்படியே பிள்ளையார் பக்கத்தில் ஒரு ஸ்டில்லை போட்டுட்டு அப்படியே நடந்து வரோம். நந்தி இருக்குது பாருங்கள், புது மண்டபத்துக்கிட்ட வந்துட்டோம். நந்தி மீனாட்சி அம்மன் கோயில் அப்படியே பார்த்துட்டு எங்கள் மாம்ஸ் கடைக்கு போயிட்டோம். இந்த இருக்கார் பாருங்க எங்கள் மாமா, டீ மாஸ்டர் தான். பார்த்துக்கங்கப்பா, நான் சொன்னாலும் நம்பியிருக்க மாட்டீங்க. பாருங்கள், நீங்களே நேச்சுரலாக பார்த்துக்கோங்க. இவர் தான் எங்கள் மாம்ஸு, என் கணவர், என்ன அத்தான், என்னென்ன மொழியில் எத்தனையோ இருக்குது சொல்லலாம். மாம்ஸு டீ போட்டார் எங்கள் ரெண்டு பேருக்கும். டீயை போட்டு பக்கத்து கடை வடைக்கடை, போடே ரெண்டு உளுந்த வடையை அப்படின்னு நானும் பாப்பாவும் வடையை போட்டுட்டு அப்படியே அவங்க கடைக்கிட்ட நின்று சாப்பிட்டேன். மாமா உள்ளே போய் உக்காருன்ட்டார். இங்கே பாருங்கள், சாமியை கும்பிடுங்க. அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கோம். சாமியும் வந்துருச்சு. டக்குன்னு சாமியை பார்த்துட்டேன். கண்ணாடியில் தெரியுது பாருங்கள். நல்லா தரிசனம் பண்ணிக்கங்க. மீனாட்சி சொக்கர் ரெண்டு பேரும் வர்றாங்க. தினந்தோறும் ஏதாவது ஒரு திருவிழா, மா நாலு மாதம் வீதியும் சாமி சுற்றி வந்துக்கிட்டே தான் இருக்கும். எங்கள் மாமா வேலை பார்க்குற கடை வாசலில் தான் போகும். அதான் பாதை. வெளியில் போகிறதும் அந்த பக்கம்தான். திருப்பி கோயிலுக்குள்ளே சன்னதிக்குள்ளே போகும்போதும் அந்த கிழக்கு கோபுரம் அந்த பக்கம்தான் போவோம் நாங்கள். அப்படியே பார்த்துட்டு அப்படியே பத்து ரூபா கடை இருக்குது பார்த்தீங்களா, எதை எடுத்தாலும் பத்து ரூபான்னு அந்த கடைக்குள்ளே போனாங்க எங்கள் பாப்பா. அந்த கடைக்குள்ளே போனால் ஒவ்வொன்றும் ஒரு பொருள், லிப்ஸ்டிக்கு, மஸ்காரா எல்லாம் ஐம்பது ரூபா அறுபது ரூபா அந்த மாதிரி இருந்துச்சு. வாங்கிட்டு அப்படியே வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சரவணா செல்வரத்னம் ஜவுளி கடை இருக்குது பாருங்க, அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது இந்த கடை. செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம வீட்டில் பண்ணுற மாதிரியே இருக்கும். ரத்த பொரியல் எப்பயுமே அந்த வழி வந்தோம்னா மாமா வாங்கி கொடுத்துருவாரு. நம்ம சாப்பிடக்கூடிய கிழமையாக இருக்கணும், அதுதான் ரொம்ப. இங்கே பாருங்க, பறவைகள்லாம் அழகாக பறந்து போச்சு. அப்படியே நாங்கள் அதையும் ஃபோட்டோ எடுத்தா பாப்பா. அந்த இடத்துல சூப்பும் சரி ரத்த பொரியலும் சரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க மாதிரியே இருக்கும், வீட்டில் செஞ்ச மாதிரியே இருக்கும். நாங்கள் வரும்போது அங்கே நான் மாமா கூட வரும்போது அங்கனக்குள்ளே பிரேக்கை போட்டுருவோம். போட்டு குடிச்சிருவோம். நான் சூப்பு ரத்த பொரியல் நானும் மாமாவும் வந்தாலும் அப்படி தான். இன்றைக்கி வந்து பாப்பா வந்தா சரி மூணு பேர் சாப்பிட்டுட்டு அதிலே வயிறு தும்முன்னு ஆயிடுச்சு. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.